முதலீடுகள் செய்ய சாமானிய மக்களும் ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கும் இந்த காலகட்டத்தில் தனித்து நின்று ஷேர் மார்க்கெட்டில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்த உண்மையான தொலைநோக்கு தொழில் முனைவோர் தேவை. Savartஇன் நிறுவனர் சங்கர்ஷ் சந்தா முதலீடு மற்றும் ஆராய்ச்சிக்கான தனது ஆர்வத்தை ஒரு புதுமையான பணத்தை அதிகரித்து தரும் செயலியாக மாற்றியுள்ளார். இதில் தனிநபர்கள் தங்கள் நிதி சுதந்திரத்தை தொடர உதவுகிறது. சங்கர்ஷ் சந்தாவின் அதீத ஆற்றல் பங்குச்சந்தைகளின் ஏற்ற இறக்கம், பணவீக்கம், மந்தநிலை மற்றும் உலகளாவிய பொருளாதாரம் போன்ற பல கடினமான தலைப்புகளில் தலை சிறந்தவராக அவரை உருவாக்கியுள்ளது. Savart நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி சங்கர்ஷ் சந்தா சிறுவயதில் இருந்தே இதிலெல்லாம் ஆர்வமாக செயல்பட்டு வந்துள்ளார். தனது அறிவை மேலும் மேலும் வளர்க்க புத்தகங்களை படித்துள்ளார். பங்குச்சந்தைகள் நோக்கிய அவரின் பார்வைதான் இந்த நிறுவனத்தை உருவாக்கியுள்ளது. அதோடு தனது சகோதரியின் டிமேட் கணக்கு மூலம் தனக்கு கிடைத்த உதவித்தொகையை முதலீடு செய்து வந்தார். முதலீடுகள் குறித்து ஆழமான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வளர்ந்து வரும் நிறுவனங்களின் கடந்த கால பங்குச்சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து நன்கு தெரிந்து கொண்டார். அவர் P மற்றும் Lகள் மற்றும் பல்வேறு உள்நாட்டு மற்றும் சர்வதேச வணிகங்களின் இருப்பு நிலைகளை நன்கு புரிந்து கொண்ட நிறுவனங்களில் தனது பணத்தை முதலீடு செய்தார். சங்கர் சந்தாவின் முதல் முதலீடு நன்றாக சென்றது. ஆனால் திறமையை விட அதிர்ஷ்டம்தான் அதற்கு காரணம். இந்த ஆரம்ப வெற்றியை சுவைத்த பிறகு அவர் தனது அடுத்தடுத்த முதலீடுகளில் பெரும் இழப்புகளை எதிர்கொண்டார். பங்குச்சந்தைகளின் கணிக்க முடியாத இந்த பின்னடைவுகள் உலகில் வெற்றி பெற அவர் மேலும் கற்க வேண்டும் மற்றும் அவரது திறமைகளை மேம்படுத்த வேண்டும் என்பதை அவருக்கு உணர்த்தியது. பின்னர் அதிகமாக அவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டவர் தனது முதலீடுகள் மூலம் 20 மடங்கு லாபத்தை ஈட்டினார். 2 வருடங்களில் சுமார் 1.5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தேன். 2 ஆண்டுகளில் எனது பங்குகளின் சந்தை மதிப்பு சுமார் 13 லட்சமாக உயர்ந்தது. அதில் 8 லட்சத்தை நான் Savart நிறுவனத்தை தொடங்க பயன்படுத்தினேன் என்று தனது வெற்றியின் துவக்கப்புள்ளி குறித்து பல இடங்களில் பேசியுள்ளார் சங்கர்ஷ். 6 மாத சந்தை ஆராய்ச்சியை மேற்கொண்ட பிறகு 2017 சங்கர்ஷ் Savart என்ற நிறுவனத்தை தொடங்கினார். அவரது வணிக மாதிரி எளிமையானது. எளிய மக்களும் பலனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் புரியும்படி முதலீடுகள் குறித்து Savart கவனமாக கையாண்டு வருகிறது. அதிகம் பேர் குறைந்த காலத்தில் அதிக லாபத்தை எதிர்பார்த்து ஏமாறுவார்கள். ஆனால் நீண்ட கால முதலீடுகள் தான் தொடர்ச்சியான வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் பணத்தை மேலும் பெருக்க நீண்ட கால முதலீடுகள் தான் நல்லது. அதற்குத்தான் Savart உதவுகிறது. இளம் வயதில் எப்படி செலவு செய்வது என்று மகிழ்ச்சியாக வாழும் இளைஞர்களுக்கு மத்தியில் தனது பாக்கெட் மணியை கூட முதலீடாக மாற்றி இன்று உலகமே வியந்து பார்க்கும் Savart நிறுவனத்தை கட்டமைத்துள்ள சங்கர்ஷ் சந்தாவின் வளர்ச்சியை பார்த்து பொருளாதார வல்லுநர்களை திகைத்து நிற்கின்றனர் என்பதுதான் நிதர்சனம்.